இப்போ ராசி பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து மூன்று ராசிக்கு உண்டான பலன்கள் பார்த்து முடிச்சிருக்கோம். இப்போ நான்காவதாக ஒரு ராசிக்கு பிப்ரவரி மாதம் பலன்கள் பார்க்க போகிறோம். வாங்க, நாலாவதாக என்ன ராசி வருது அப்படின்னு இந்த ராசிகள் இருக்கக்கூடிய பையில் ஷஃபிள் பண்ணி ஒரு ராசியை நான் எடுக்கிறேன். இப்போ இது வந்திருக்கிறது வந்து தனுசு, தனுசு ராசி, தனுசு ராசி வந்திருக்குது. இப்போ தனுசு ராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். கார்டுகளை இப்போ ஷஃபிள் பண்ணுறேன். இப்போ நம்ம ஸ்ப்ரெட்ஸ் போட போகிறோம். ஸ்ப்ரெட்ஸ் போட போகிறோம். ஸ்ப்ரெட்ஸ் போட்டாச்சு. இப்போ அடுத்து வந்து கார்டுகளை எடுக்கலாம். தனுசு, தனுசு ராசிக்கு காதல் எப்படி இருக்கும்? ஃபைவ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. அடுத்து வந்து தொழில் மற்றும் வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும்? ஸ்ட்ரெங்த் கார்டு வந்திருக்கு. இது வந்து ஒரு மேஜர் ஆர்கானா கார்டு. அடுத்து வந்து தனநிலை எப்படி இருக்கும்? தி ஹை ஹீரோபேண்ட் கார்டு வந்திருக்கு. இதுவும் மேஜர் ஆர்கானா கார்டு. ஸோ இப்போ பலன்களை பார்க்கலாம். முதல் வந்து காதல். காதலை பொறுத்தளவுக்கு ஒரு டிஸ்ஹார்மோனி, நல்லா போ போயிட்டு இருந்த ஒரு காதல் உறவில் வந்து சில மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பேச்சுவார்த்தைகளை கம்மி பண்ணிக்கிறது மிகவும் உத்தமமான ஒரு செயல். காதல் சொல்லணும்னு நினைக்கிறவங்க இந்த பிப்ரவரி மாதத்தை விட்டுட்டு அதுக்கு அடுத்த மா மாதம் சொல்கிறது நல்லது.
காதல் உறவை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு ஆங்கிளில் பேசுனீங்கனாக்கா உங்களோட பார்ட்னர் வந்து அதை தப்பாக புரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அதனால் சொல்ல வேண்டியதை கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல வேண்டியது இருக்கும். ஸோ வாங்க இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரென்த்து கார்டுக்கு, அதாவது தொழில் மற்றும் வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ தொழில் மற்றும் வேலை வாய்ப்புக்கு தனுசு ராசிக்கு தி ஸ்ட்ரென்த் கார்டு வந்திருக்குது. ஸ்ட்ரென்த் ஸ்ட்ரென்த் கார்டு பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசியை உடையது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களோட உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க இதுக்கு முன்னாடி. அவங்களுக்கு அவங்கள வந்து தட்டி கொடுத்து வேலை வாங்கக்கூடிய திறமை வந்து உங்களுக்கு இப்போ அதிகரிச்சிருக்கும். அதனால் ஒரு நல்ல சுமூகமான போக்கு ஏற்படும் உங்களுக்கும் உங்கள் கீழே வேலை பார்க்குறவங்களுக்கும். அதே மாதிரி இந்த உறவு நிலை வந்து நீண்ட நாட்களுக்கு நீடிக்கும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்குது. அதே மாதிரி ப்ரமோஷன்ஸும் உங்களுக்கு கிடைக்க வரலாம். அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஏற்றமான ஒரு மாதமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்க புதிய வாய்ப்புகள் கிடைக்க பெறுவார்கள். ஸோ ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்க போகுது. வாழ்த்துக்கள். அடுத்து வந்து தனநிலை. தனநிலையை பொறுத்தளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது உங்களுக்கு ஒரு பற்றாக்குறையான ஒரு மாதங்களாக இதுக்கு முன்னாடி இருந்திருந்தாலும் இந்த ம மாதம் வந்து புதிதாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு வந்து தனநிலை உயரும். இந்த ஹீரோ பேண்ட் கார்டில் ரெண்டு சாவிகள் இருக்குது. உங்களுக்கே வந்து எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், எதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களும் தெரிய வரும். அதே மாதிரி share market, commodity, forex trading இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாகவும் தன வருவாய் மேம்படும். அதே மாதிரி கோயில்களுக்கு சுற்றுலா சென்று வருவதன் மூலம் உங்களுக்கு தனநிலைகள் தனநிலையில் ஏற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி ஆன்மீக பயணங்களுக்காக அதிகமாக செலவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்குது. உங்களுக்கு வந்து கடவுளோட அருள் இருக்குது அப்படிங்கிறத, மகாலட்சுமியோட அருள் இருக்குது அப்படிங்கிறத இந்த கார்டு தெரிவிக்குது. ஸோ இந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் வந்து தனுசு ராசிக்கு எல்லா விதத்துலேயும் நல்லா இருக்குது. இந்த காதல் மற்றும் உறவு நிலைகள், குடும்ப உறவாக இருக்கட்டும், காதல் உறவாக இருக்கட்டும், கொஞ்சம் வந்து அமைதியாக இருக்கிறது நல்லது. இதுக்கு அடுத்து வந்து அடுத்த ராசிக்கு என்ன கார்டு வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி.